Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் susiyam தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இதை ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க. சிலர் வந்து சுயம்பாங்க, சிலர் suzhiyam அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் ஊரில் திருநெல்வேலி சைடில் வந்து susiyam தான் சொல்லுவோம். யூஸ்வலாக susiyam வந்து பாசி பருப்பில் செய்வோம், அப்படி இல்லைன்னா கடலை பருப்பில் செய்வோம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக சீனிக்கிழங்குல செஞ்சு காட்டியிருக்கேன். அதாவது சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சு காட்டியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். susiyam செய்கிறதுக்கு அரை கிலோ சீனிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். சீனிக்கிழங்கு வேக வைக்கும்போது டைரெக்டாக தண்ணியில் போட்டு வேக வைக்காமல் இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இப்போ தோல் உரிச்சதுக்கப்புறமா இந்த கிழங்கெல்லாம் கேரட் துருவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறமா இனிப்புக்காக நூறு கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதில் கல் மண் தூசி இருக்காது, அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. வறுத்த எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன், வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அரை கிலோ சீனி கிழங்குக்கு நூறு கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேங்க. இது ரொம்ப கரெக்டாக இருக்கும். சப்போஸ் சில கிழங்கு வந்து இனிப்பு இல்லாமல் ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெல்லம் வந்து துருவிட்டு தான் இதில் சேர்க்கணும். நம்ம பாகு வச்சு வெல்லத்தை கரைச்சிலாம் இதில் சேர்க்கக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நீர்த்து போயிடும். அதனால் வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா அதை நல்லா துருவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி குழைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி உருண்டைகளாக செஞ்சதுக்கப்புறமா பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் டைட் ஆயிரும். நம்ம மாவில் முக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இதை ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சிடலாம். அது ஃப்ரிட்ஜில் இருக்கிற நேரத்தில் இதுக்கு தேவையான மேல் மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் முக்கால் கப் மைதா, அது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுக்கணும். சீனிக்கிழங்கு வேக வச்சும் சாப்பிடலாங்க. பச்சையாக சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக தாங்க இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம வேக வச்சு கொடுத்தா கூட அவங்க ஒழுங்காக சாப்பிட்றதில்ல. இந்த சீனிக்கிழங்குல நம்மளுக்கு தேவையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ கொட்டி கிடக்குது. கட்டாயம் நம்ம ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த சீனிக்கிழங்கு சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும். வேக வச்ச சீனிக்கிழங்கை சப்பாத்தி மாவில் கலந்துட்டு சப்பாத்தியாக செஞ்சு கொடுக்கலாம், பூரியாக செஞ்சு கொடுக்கலாம், இடியாப்பமாக செஞ்சு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுற மாதிரி இந்த சீனிக்கிழங்கையும் வேக வச்சு பொரியல் பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சீனிக்கிழங்கு susiyam ரெடி ஆயிருங்க.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துலேயே அந்த susiyam நம்ம செஞ்சிடலாங்க. சீனிக்கிழங்கு வெந்துட்டுருக்கிற நேரத்தில் தேங்காய் துருவுறது, மேல் மாவு செய்கிறது, வெல்லம் துருவுறதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கிழங்கு வெந்ததும் தோலை உரிச்சிட்டு கடகடா நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். தின்ன தின்ன திகட்டாதுங்க, இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் ஆசை தான் வரும். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரிச்னஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த susiyam சூடாக இருக்கும்போதே பக்கத்தில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை சீனிக்கிழங்குல இந்த மாதிரி susiyam செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த சீனிக்கிழங்கு susiyam வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட லைக்ஸ் கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.